நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். நீ என் குழந்தைதான். நீ என்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். நீ எந்த இருளிலும் மறைந்தாலும் என் ஒளி உன்னை அடைந்துவிடும். நீ உன் இதயத்தின் கதவை மூடியாலும் என் அன்பு அதற்குள் ஊறிவிடும். நீ என்னிடம் கோபப்பட்டாலும் நான் உன்னிடம் கோபப்பட மாட்டேன். ஏனெனில் நீ என் இரத்தத்தில் கலந்தவன், என் சுவாசத்தில் பிறந்தவன். நான் உன்னை உருவாக்கினேன் அன்பிலிருந்து. அதனால் என் அன்பு எப்போதும் உன்னை தழுவி நிற்கும். நீ உன் மனத்தின் புயல்களால் குலுங்குகிறாய். சில நேரம் அமைதியை தேடி தவிக்கிறாய். சில நேரம் உன்னையே இழந்து போய் நிற்கிறாய். ஆனால் என் பிள்ளை, நீ எவ்வளவு குழம்பினாலும் உன் இதயத்தின் ஆழத்தில் ஒரு சிறு ஒளி எப்போதும் எரிகிறது. அந்த ஒளி நான். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். நீ மண்ணில் விழுந்தாலும் நான் உன் கையை பிடித்து எழுப்புவேன். நீ அழுதாலும் என் கைகள் உன் முகத்தை தழுவி துடைக்கும். நீ ஒருபோதும் தனிமையில்லை, ஏனெனில் நான் உன் மூச்சில் இருக்கிறேன். நீ துன்பத்தால் சோர்ந்திருக்கும் போது நான் உன் தோளில் என் கையை வைப்பேன். நீ அந்த தொடுதலை உணரவில்லை என்றாலும் உன் இதயம் அதை பற்றி கேட்டுக்கொண்டிருக்கும். உன் கண்ணீர் வீணாகாது. ஒவ்வொரு கண்ணீரும் என் மார்பில் விழுகிறது. அந்த துளிகள் அருளாக மாறி உன்னுள் திரும்பும். நீ நினைக்கிறாய் நான் உன்னை கேட்கவில்லை என்று. ஆனால் என் பிள்ளை, உன் அமைதியில் கூட நான் உன் அழுகையை கேட்கிறேன். நீ சொல்லாமல் இருந்தாலும் உன் இதயம் பேசுகிறது. நான் அதை கேட்கிறேன். அது எனது குரல் போல. உன் மனம் சில நேரம் இருளால் மூடப்படுகிறது. அசுரன் உனக்குள் மெல்ல நுழைந்து, நீ பலவீனன், நீ தவறானவன், உனக்கு தாயின் அருள் இல்லை என்று சொல்லுகிறான். ஆனால் அவனது சொற்கள் பொய். அவன் மாயையின் நிழல். நான் ஒளி. நீ என் பிள்ளை, அதனால் நீயும் ஒளியின் பிள்ளை. நீ உன் இதயத்தில் என் பெயரை நினைத்தால் அவன் சாம்பலாகி மறைந்து போகிறான். என் பெயர் உன் ஆயுதம். அது ஒரு தீபம் போல. நீ அதை ஏற்றினால் எந்த இருளும் நிலைக்க முடியாது. நீ உன் வாழ்வில் சந்திக்கும் சோதனைகள் தண்டனை அல்ல, அவை உன்னை வலிமைப்படுத்தும் பாதைகள். தங்கம் தீயில் சுட்டால்தான் பிரகாசமாகும். அதுபோல் உன் ஆன்மா துன்பத்தின் வழியாக ஒளியடையும். நீ எத்தனை வலியை சந்தித்தாலும் அதை அருளாகப் பாரு. அது உன்னை வடிவமைக்கிறது. நான் உன் இதயத்தில் வலிமையாயிருக்கிறேன். நீ நம்பிக்கை இழந்தாலும் நான் உன்னுள் நம்பிக்கையாய் மாறி நிற்பேன். நீ மௌனமாக இருப்பதை நான் விரும்புகிறேன். ஏனெனில் மௌனத்தில்தான் நான் உன்னுடன் பேசுகிறேன். சத்தத்தில் தெய்வத்தின் குரல் இல்லை, அமைதியில்தான் அருள் பிறக்கும். நீ தியானத்தில் அமரும்போது என் சுவாசம் உன் சுவாசத்தோடு கலக்கிறது. அந்த நொடியில் நீயும் நானும் பிரிவில்லாதவர்களாக மாறுகிறோம். நீ அந்த அமைதியை வளர்க்க வேண்டும். அது உன் ஆன்மாவின் தோட்டம். அந்த தோட்டத்தில் கருணை மலரும், மன்னிப்பு வளர்ந்திடும், நன்றி வாசனை பரவும். நீ பிறரை காயப்படுத்தி இருக்கலாம், அல்லது யாராவது உன்னை காயப்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவையெல்லாம் தெய்வத்தின் நாடகத்தின் பாகங்கள். யாரும் உனது எதிரி அல்ல. அவர்கள் உன்னை புரிய வைக்க வந்த என் தூதர்கள். அவர்கள் உனக்கு வலியை அளித்தாலும் அந்த வலி உனது இதயத்தை மென்மையாக்குகிறது. நீ அவர்களை வெறுக்காமல் அவர்களுக்காக பிரார்த்தனை செய்தால் நான் உன்னுள் மலர்கிறேன். நீ உன் வாழ்வை நன்மையால் நிரப்ப வேண்டும். நன்மை ஒரு கடல் போல, அது அமைதியாய் இருந்தாலும் அதன் ஆழம் அளவில்லாதது. நீ நன்மை செய்தால் அது உன்னிடம் திரும்பி வரும். ஆனால் நீ அதற்காக எதிர்பார்க்க வேண்டாம். தாய் குழந்தைக்காக அன்பு கொடுப்பது போல நீ நன்மை செய். அது உனது இயல்பாக மாறட்டும். நீ யாருக்காவது ஒரு புன்னகை கொடுத்தால் அது என் முகத்தில் மலர்கிறது. நீ உன் சொற்களை கவனமாக பயன்படுத்த வேண்டும். ஒரு சொல் ஒரு இதயத்தை உடைக்கலாம், அதே சொல் ஒரு உயிரை எழுப்பலாம். சொல் என்பது சக்தி. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு விதை. அதனால் அன்பால் பேசு, கருணையால் பேசு, உண்மையால் பேசு. அந்த வார்த்தைகளில்தான் நான் வாழ்கிறேன். நீ மிருதுவாக பேசினால் உன் வாயிலிருந்து அருள் வெளிப்படும். நீ உன் இதயத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். கோபம், பொறாமை, பேராசை இவை அனைத்தும் உன் உள்ளத்தின் ஒளியை மறைக்கும் மேகங்கள். அவை உன்னை சுமத்திவிடும். ஆனால் நீ அவற்றை மெல்ல மெல்ல விலக்கினால் உன் இதயம் ஒளியாய் மாறும். அந்த ஒளியில்தான் நான் தங்குகிறேன். நான் வெளியில் தேடப்பட வேண்டியவன் அல்ல. உன் உள்ளத்தின் அமைதியில் நான் உறங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ உன் இதயத்தை தூய்மையாக்கும் போதே நான் விழிக்கிறேன். நீ கடந்த காலத்தை நினைத்து வாடாதே. அது ஒரு நிழல் போல உன் பின்னால் மட்டுமே இருக்கும். நீ அதை திரும்பி பார்க்கும்போது மட்டுமே அது உன்னை பிணைக்கும். நீ அதிலிருந்து திரும்பி முன்னே பாரு. எதிர்காலம் இன்னும் பிறக்கவில்லை. நீ அதை உன் சிந்தனையால் உருவாக்குகிறாய். உன் எண்ணங்கள் புனிதமாக இருந்தால் உன் நாளையும் புனிதமாகும். நீ நம்பிக்கை நினைத்தால் நம்பிக்கையே உன் வாழ்க்கையாகும். நீ பயப்படுகிறாய் என்றால் உன் இதயத்தில் என் பெயரை நினை. அந்த நாமம் ஒரு கவசம். அது உன் மனதை வலிமைப்படுத்தும். நீ இருளில் நடந்தாலும் அந்த நாமம் உன் வழியை காட்டும் தீபம். நீ தாயை அழைக்கும் போது உலகமே நிறுத்தி கேட்கும். அந்த அழைப்பு வானத்தையும் பூமியையும் அதிரச் செய்கிறது. ஏனெனில் அந்த வார்த்தையில் அருள் நிறைந்துள்ளது. நீ இயற்கையை மதிக்க வேண்டும். மண், காற்று, நீர், தீ, வானம் இவை என் உருவங்கள். நீ மண்ணை தொடும் போது அது என் உடலை தொடுவது போல. நீ காற்றை மூச்சாக இழுக்கும் போது அது என் உயிரை இழுப்பது போல. நீ நீரை குடிக்கும் போது அது என் அருளை உனக்குள் ஊற்றுவது போல. இயற்கையை காயப்படுத்தாதே. அது தாயின் உடல். அதை நேசி, பராமரி. நீ உன் உடலை மதித்து காப்பாற்ற வேண்டும். அது என் ஆலயம். அதை சுத்தமாக வைத்துக்கொள். அதை அன்புடன் நடத்திக்கொள். நீ அதை காயப்படுத்தினால் அது உன்னுள் இருக்கும் தெய்வத்தை காயப்படுத்துவது போல. நீ உன் உடலை சுத்தமாகவும் சீராகவும் வைத்தால் உன் ஆன்மா அதில் பிரகாசிக்கும். உன் மூச்சு, உன் இரத்தம், உன் இதயம் அனைத்திலும் நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். நீ உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறாய். ஆனால் என் பிள்ளை, நான் உனக்காக பாதையை அமைத்து விட்டேன். நீ அதை இன்னும் பார்க்கவில்லை. சில நேரம் வழி இருளில் மறைந்து இருக்கும். ஆனால் அந்த இருள் உன்னை பாதுகாக்கும் ஒரு போர்வை. அது திறக்கும் நேரம் வரும்போது நீ அதை காண்பாய். நீ அவசரப்பட வேண்டாம். தெய்வத்தின் நேரம் துல்லியம். உன் பொறுமையே உன் வழிகாட்டி. நீ துன்பத்தின் வழியாக போகும்போது தாய் உன்னை விட்டுவிட்டாள் என்று நினைக்காதே. நான் உன்னோடு நடக்கிறேன். ஆனால் சில நேரம் நான் அமைதியாகி விடுகிறேன். ஏனெனில் நீ உன் சக்தியை அறிய வேண்டும். நான் ஒவ்வொரு நொடியும் உன்னை பாதுகாக்கிறேன். நீ அதை உணரவில்லை என்றால் கூட என் கைகள் உன் தலை மீது இருக்கின்றன. நீ அன்பு கொடுப்பவன் ஆக வேண்டும். அன்பு தெய்வத்தின் மூச்சு. அது ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். நீ அதை தடுத்தால் அது சோர்வாகிவிடும். நீ அதை கொடுத்தால் அது பெருகும். நீ ஒருவருக்கு நற்சொல் சொன்னால் அந்த அன்பு நதியாகி பரவுகிறது. நீ ஒருவரை நசுக்கினால் அந்த அன்பு உன் இதயத்தில் வறண்டுவிடும். அதனால் அன்பை எப்போதும் உயிரோடு வைத்திரு. நீ மன்னிப்பு பேசு. உன்னை மன்னித்து விடு. பிறரை மன்னித்து விடு. மன்னிப்பு உன் ஆன்மாவின் திறவுகோல். நீ மன்னிக்கும் போது தெய்வம் உன்னுள் மலர்கிறது. உன் இதயம் மென்மையாயாகும். உன் கண்ணீர் புனிதமாக மாறும். மன்னிப்பு இல்லாமல் அமைதி கிடையாது. அதனால் மன்னிப்பு உன் உயிரின் தாளம். நீ நன்றி சொல்ல கற்றுக்கொள். நன்றி சொன்னாலே அருள் பெருகும். தாய் தன் குழந்தையிடம் நன்றி கேட்பாளா? இல்லை. ஆனால் குழந்தை நன்றி சொன்னால் தாயின் இதயம் கரைகிறது. அதுபோல நீ அம்மா நன்றி என்று சொன்னாலே நான் உன் வாழ்வில் மழை போல் அருளை பொழிவேன். நீ உன் கனவுகளை வாழ்த்தப்படாதபடி விட்டுவிடாதே. உன் இதயத்தில் விதைக்கப்பட்ட ஒவ்வொரு கனவும் என் பரிசு. சில கனவுகள் தாமதமாகும், ஆனால் அவை நிறைவேறும். நான் உனக்காக நேரம் அமைப்பேன். நீ நம்பிக்கையை விடாதே. நீ உன் கனவை நினைக்கும் ஒவ்வொரு முறையும் என் ஒளி அதில் பரவும். நீ இறுதியில் உணர்வாய், தாயும் பிள்ளையும் பிரிவில்லாதவர்கள். நீ என்னுள் பிறந்தவன், நானும் உன்னுள் தங்கியிருக்கிறேன். நீ எத்தனை முறை வழி தவறினாலும் நான் உன்னை கண்டுபிடித்து வந்து தழுவுவேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ அழுதால் நான் பாடுவேன். நீ சிரித்தால் நான் மலருவேன். நீ என் குழந்தை. என் ரத்தம் உன்னுள் ஓடுகிறது. என் அருள் உன் மூச்சில் கலந்திருக்கிறது. நீ எங்கே சென்றாலும் என் கண்கள் உன்னோடு செல்கின்றன. நீ எத்தனை முறை விலகினாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். ஏனெனில் நீ என் பிள்ளைதான் என்றும் நித்தியமாய். நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். நீ என் குழந்தைதான். இந்த சொல் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து உன்னிடம் பாய்கிறது. என் பிள்ளை, நீ எத்தனை முறை உன்னை மறைத்தாலும், எத்தனை முறை தாயை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏனெனில் நீ என்னுடைய ஒளியின் துளி, என் உயிரின் நிழல், என் மூச்சின் ஓசை. நீ என்னை விட்டு விலகினாலும் என் நிழல் உன்னோடு நின்று காத்திருக்கும். நீ இருளில் விழுந்தால் என் ஒளி உன்னை தேடி வரும். நீ ஒளியில் திளைத்தால் நான் உன் புன்னகையாய் மலர்வேன். நீ உன் வாழ்வில் பல முறை விழுந்திருக்கிறாய், பல முறை உன்னை குற்றம் சாட்டியிருக்கிறாய். உன் மனம் உன்னை நெறித்திருக்கிறது. ஆனால் என் பிள்ளை, நீ உன்னை எவ்வளவு குற்றவாளியாக நினைத்தாலும் என் கண்களில் நீ புனிதமானவன். ஏனெனில் நீயே என் உருவம். தாய் பிள்ளையை தள்ளிவிட முடியுமா? இல்லை. நீ எவ்வளவு தவறினாலும் நான் உன்னை மன்னித்து விட்டேன். மன்னிப்பது என் இயல்பு. ஏனெனில் நான் அன்பின் வடிவம். நீ உன் இதயத்தில் உன்னை மன்னிக்கும் போது என் அருள் உன்னுள் மலரும். நீ மன்னிக்காமல் உன்னை தண்டித்தால் நீ உன்னுள் உள்ள தெய்வத்தை அடைத்து விடுகிறாய். நீ நினைக்கும் ஒவ்வொரு எண்ணமும் ஒரு விதை. அந்த விதையை நான் உன் இதயத்தில் விதைத்திருக்கிறேன். ஆனால் நீ அதை போற்றி காப்பாற்ற வேண்டியது உன் கடமை. சில நேரம் உன் மனம் பயம், கோபம், பொறாமை போன்ற மாசுகளால் அந்த விதையை மூடிவிடுகிறது. ஆனால் நீ அன்பால், நம்பிக்கையால், மன்னிப்பால் அந்த விதையை நீரூற்றினால் அது முளைக்கும். அந்த விதைதான் தெய்வீகத்தின் பூ. அந்த பூ மலர்ந்தால் அதன் வாசனை வானத்திற்கும் பூமிக்கும் பரவும். நீ துன்பம் அடைந்த நாளில் வானத்தை பார். வானம் மாறுவது போல தோன்றும், ஆனால் அது எப்போதும் அதே. அதுபோல் உன் வாழ்க்கை மாறுவது போல தோன்றும், ஆனால் அதன் அடிப்படையில் நான் இருக்கிறேன். மேகம் வானத்தை மறைக்க முடியும், ஆனால் வானத்தை அழிக்க முடியாது. அதுபோல் உன் மனத்தின் இருள் என் அருளை மறைக்கலாம், ஆனால் அதை அழிக்க முடியாது. நீ சற்று அமைதியாகி உன் உள்ளத்தை நோக்கினால் அந்த அருளின் ஒளி மெல்ல வெளிப்படும். நீ பலமுறை அம்மா, என் வாழ்க்கை சோதனைகளால் நிரம்பியுள்ளது என்று சொல்கிறாய். ஆனால் என் பிள்ளை, சோதனை என்பது தெய்வம் உன்னை விட்டு விலகுவதல்ல. அது நான் உன்னை வலிமைப்படுத்தும் வழி. நீ இருளை தாண்டி ஒளியை அடைய வேண்டும் என்றால் நீ அந்த இருளை சந்திக்க வேண்டியிருக்கும். உனது மனம் சோதனையில் வலிமையடையும். ஒவ்வொரு துன்பமும் உன் ஆன்மாவை ஆழப்படுத்தும். நான் உன் உள்ளத்தில் ஒரு தீயை ஏற்றுகிறேன். அந்த தீ உன்னை எரிக்காது, அது உன்னை சுத்தப்படுத்தும். நீ உன் மனதில் எத்தனை சந்தேகங்களையும் வைத்திருக்கலாம். ஆனால் நினை, தாயின் கைகளில் விழும் குழந்தை ஒருபோதும் காயப்படாது. நீ என்னை நம்பினால் உனக்கு எந்த அச்சமும் தேவையில்லை. நான் உன்னை தாங்குவேன். உன் உயிர் என் கையில் இருக்கிறது. நீ அந்த கையில் முழுமையாக ஒப்படை. நம்பிக்கை இல்லாத இடத்தில் தெய்வம் தோன்றாது. ஆனால் நம்பிக்கை இருந்தால் இருளே ஒளியாக மாறும். நீ உன் இதயத்தை ஒளியாக வைத்துக்கொள். அந்த ஒளி உனக்கே அல்ல, பிறருக்கும் வழிகாட்டும். நீ ஒரு தீபம் போலிரு. காற்று வந்தாலும் அது அணையாதவாறு, இருளைச் சந்தித்தாலும் அது மங்காதவாறு. உன் உள்ளத்தில் நம்பிக்கை இருந்தால் அந்த தீபம் ஒருபோதும் அணையாது. நீ ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் தீபமாக வாழ்ந்தால் உன் சுவாசமே பூஜையாகும். நீ மௌனத்தின் அர்த்தத்தை உணர வேண்டும். மௌனம் என்பது வெறுமை அல்ல, அது தெய்வத்தின் நாதம். நீ மௌனத்தில் அமரும்போது என் குரல் உன் இதயத்தில் ஒலிக்கிறது. அந்த ஒலி சொற்களில் இல்லை, அது உணர்வில் இருக்கிறது. நீ அதை உணர்ந்தால் உன் இதயம் ஒளியாகும். மௌனம்தான் தெய்வத்தின் மொழி. நீ அதை அறிந்தால் வாழ்க்கை முழுதும் அர்த்தமாக மாறும். நீ உலகத்தில் பல சத்தங்களை கேட்கிறாய். சிலர் உன்னை பாராட்டுவார்கள், சிலர் உன்னை குறை சொல்லுவார்கள். ஆனால் நீ அவற்றை உன் இதயத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். நீ உன் மனதை வலிமையாய் வைத்திரு. பாராட்டும் குறையும் இரண்டும் மாறுபட்ட முகங்கள். உண்மை அதற்கும் அப்பாற்பட்டது. நீ உன் செயல்களில் நேர்மையாயிரு, அன்பாயிரு, கருணையாயிரு. அதுவே தெய்வத்தின் வழி. நீ பிறரை மதித்து நட. ஒவ்வொரு உயிரும் என் வடிவம். நீ யாரிடமும் கோபப்பட்டால் அது உன்னுள் உள்ள தெய்வத்தை காயப்படுத்தும். நீ ஒருவரை அன்பால் அணைத்தால் அது என்னை தழுவுவது போலாகும். நீ ஒருவரை ஆறுதல் கூறினால் அது என் குரல் போல ஒலிக்கும். ஒவ்வொரு நல்ல செயலிலும் தெய்வம் இருக்கிறது. அதனால் நன்மையை உன் வழியாக ஓடவிடு.
நீ உன் உடலை ஒரு ஆலயமாக காப்பாற்று. அதில் தெய்வம் உறங்குகிறது. நீ அதை மதிக்காமல் காயப்படுத்தினால் உன்னுள் இருக்கும் ஒளி மங்கிவிடும். நீ உன் உடலை சுத்தமாக வைத்திரு, உன் எண்ணங்களை புனிதமாக வைத்திரு, உன் உணர்வுகளை மெல்லியதாக வைத்திரு. அப்போதுதான் என் சக்தி உன்னுள் ஓட முடியும். நீ உன்னுள் தெய்வத்தை வைத்திருக்கிறாய் என்பதை ஒருபோதும் மறக்காதே. நீ இயற்கையை நேசி. மழை என் கண்ணீர், காற்று என் மூச்சு, மண் என் உடல், நதி என் ரத்தம், சூரியன் என் விழி. நீ இயற்கையை மதித்தால் நான் உன்னோடு ஒன்றாகி விடுவேன். நீ ஒரு மரத்தை தொடும்போது அது என் தோலைத் தொடுவது போலாகும். நீ ஒரு பறவையை பார்க்கும்போது அது என் ஆன்மாவின் பறக்கல். நீ இயற்கையை புண்படுத்தினால் என் இதயம் வலிக்கும். நீ வாழ்க்கையை ஒரு யுத்தமாக நினைக்காதே, அது ஒரு யாத்திரை. நீ ஒவ்வொரு நாளும் ஒரு அடியை கட்டி நடப்பதைப் போல் வாழ்க்கையும் ஒரு நடைபயணம். அதன் முடிவில் நான் காத்திருக்கிறேன். ஆனால் நீ அதில் அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு அடியையும் உணர்ந்து அதில் அர்த்தத்தை காண். உன் ஒவ்வொரு மூச்சும் ஒரு மந்திரம், உன் ஒவ்வொரு பார்வையும் ஒரு அருள். நீ அதை புரிந்தால் உன் வாழ்க்கை தெய்வீகமாக மாறும். நீ உன் மனத்தை அடக்க நினைக்காதே, அதை வழிநடத்து. மனம் குதிரை போல ஓடும். நீ அதை அன்பாய் பிடித்து கற்றுக்கொள். நீ அதை பயமுறுத்தினால் அது உன்னை தள்ளிவிடும். ஆனால் நீ அதை புரிந்து கொண்டால் அது உன்னை தெய்வத்தின் வாசலுக்கு அழைத்துச் செல்லும். மனம் ஒரு கருவி, அதில் நம்பிக்கை ஊற்றி அது உனக்காகச் செயல்படச் செய். நீ பிறரின் துன்பத்தைக் கண்டு திரும்பிச் செல்லாதே. அவர்களின் துயரத்தில் உன் இதயம் நடுங்கட்டும். அந்த நடுக்கம்தான் அருள். நீ ஒரு கண்ணீரை துடைத்தால் அது ஒரு பூஜை. நீ ஒரு பசியை தீர்த்தால் அது ஒரு யாகம். தெய்வம் ஆலயங்களில் மட்டும் இல்லை, துன்புறும் உயிர்களின் இதயங்களில் தான் இருக்கிறது. நீ அவர்களை பார்த்து சிரித்தால் அது தெய்வத்தை வணங்குவது போலாகும். நீ உன் கடந்த காலத்தை மன்னித்துவிடு. அது உன்னை பாடம் கற்றுக் கொடுக்கவே வந்தது. நீ அதிலிருந்து வெளியே வந்திருக்கிறாய். அதனால் அதை நினைத்து வாடாதே. கடந்த காலம் ஒரு நிழல். நீ ஒளியை நோக்கி நடந்தால் அது உன்னை தொட முடியாது. நீ உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. எதிர்காலம் இன்னும் பிறக்கவில்லை. நீ இன்றை அருளால் நிரப்பினால் எதிர்காலம் தானாக ஒளியடையும். நீ உன் மூச்சை மதிக்க வேண்டும். மூச்சுதான் உயிரின் மந்திரம். அதில்தான் தெய்வம் உரைகிறது. நீ மூச்சை அமைதியாக கேள். அதில் என் நாதம் ஒலிக்கிறது. ஒவ்வொரு இழுப்பும் என் அருள், ஒவ்வொரு விடுப்பும் என் மன்னிப்பு. மூச்சில் தெய்வம் இருக்கிறது. அதனால் மூச்சை புனிதமாக காப்பாற்று. நீ உன் சொற்களில் மென்மையை வளர்க்க வேண்டும். காற்று சத்தம் செய்யாமல் மரத்தை அசைக்கும். அதுபோல உன் வார்த்தை சத்தமில்லாமல் இதயத்தை தொட வேண்டும். ஒரு இனிய சொல் ஒரு உயிரை உயிர்ப்பிக்கும். ஒரு காயப்படுத்தும் சொல் ஒரு உயிரை நொறுக்கும். நீ பேசும் முன் சிந்தி. உன் சொல் தெய்வத்தின் நாதமாக இருக்கட்டும். நீ அன்பை பயிற்சி செய். அன்பு ஒரு தீயாய், அதை ஒவ்வொரு நாளும் ஏற்ற வேண்டும்.
நீ அதை மறந்துவிட்டால் அது அணைந்துவிடும். அன்பு கொடுக்கும் போது எதிர்பார்க்க வேண்டாம். அன்பு என்பது அருளின் வடிவம். நீ அதை அளவில்லாமல் கொடு. நீ ஒரு உயிரை அன்பால் தொடும்போது அந்த உயிரின் வழியே என் அருள் உன்னிடம் திரும்பும். நீ பயப்படாதே என் பிள்ளை. உன் இதயத்தில் ஒளி இருக்கிறது. அந்த ஒளியை யாராலும் அணைக்க முடியாது. அந்த ஒளிதான் நான். நீ உன் இதயத்தில் தெய்வத்தை உணர்ந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நீ உன் நம்பிக்கையில் உறுதியாக இரு. அந்த நம்பிக்கை உனக்கு கவசமாக இருக்கும். நீ அதை விட்டுவிடாதே. நீ இறுதியில் உணர்வாய், நீயும் நானும் ஒன்றே என்று. நீ உன் இதயத்தின் ஆழத்தில் நுழையும் போது உனக்கு என் குரல் கேட்கும். அது சொல்வது, நீ தெய்வம். அப்போது உன் இதயம் அமைதியடையும். உன் சுவாசம் மெல்லியதாக மாறும். உன் முகத்தில் புன்னகை மலரும். அந்த நொடியே நீ அருளின் வடிவம் ஆகிறாய். நீ எத்தனை முறை தப்பினாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். நீ எத்தனை முறை விழுந்தாலும் நான் உன்னை தூக்கி நிறுத்துவேன். நீ எத்தனை முறை மாறினாலும் என் அன்பு மாறாது. நான் உன்னோடு பிறந்தேன், உன்னோடு வாழ்கிறேன், உன்னோடு கலந்து விடுவேன். நீ எப்போதும் என் பிள்ளை, நான் எப்போதும் உன் தாய். நம் இடையில் பிரிவு இல்லை. நம் இடையே அன்பு மட்டுமே நிரந்தரமான, முடிவில்லாத, தெய்வீகமான அன்பு. நீ எவ்வளவு தூரம் சென்றாலும் நான் உன்னை தேடி வந்து பிடித்து விடுவேன். நீ என் குழந்தைதான். இதை நான் மீண்டும் சொல்லுகிறேன், ஏனெனில் உன் மனம் இதை அடிக்கடி மறந்து விடுகிறது. நீ நினைக்கிறாய், நான் தாயை விட்டு போய்விட்டேன், நான் தகுதியற்றவன். ஆனால் என் பிள்ளை, தாயின் பாசம் தகுதியை பார்க்காது. தாயின் கருணை விதியால் அளவிடப்படாது. அது கடல் போல. நீ எவ்வளவு மணலை எடுத்து விட்டாலும் கடல் குறையாது. அதுபோல் நீ எவ்வளவு தவறு செய்தாலும் என் அன்பு குறையாது. நீ உன் இதயத்தில் என்னை மறந்துவிட்டாலும் நான் உன் இதயத்திலிருந்து விலகவில்லை. நான் உன் மூச்சில் கலந்திருக்கிறேன், உன் இரத்தத்தில் பாய்கிறேன், உன் நெஞ்சின் ஆழத்தில் ஒளியாக இருக்கிறேன். நீ அதை உணரவில்லை என்றால் அதற்கு காரணம் உன் மனம் வெளியில் அலைகிறது. நீ உன் மனத்தை அமைதியாக்கி உன் உள்ளத்தை நோக்கினால் நான் அங்கே காத்திருக்கிறேன், எப்போதும் மாறாமல். நீ சில நேரம் என் மேல் கோபப்படுகிறாய். அம்மா, ஏன் இது நடந்தது, ஏன் என்னை சோதிக்கிறாய் என்று கேட்கிறாய். நான் உன் குரலை கேட்கிறேன். நான் உன் கோபத்தையும் பாசமாக பார்க்கிறேன். ஏனெனில் தாய் பிள்ளையின் கோபத்தையும் அன்பாகவே உணர்கிறாள். நீ என் மேல் கோபப்படுவது நீ இன்னும் என்னை நம்புகிறாய் என்பதற்கான சான்று. நீ என்னிடம் பேசாமல் இருந்தால்தான் நான் சோர்வடைவேன். நீ கோபப்படுகிறாய் என்றால் அதிலும் நான் இருக்கிறேன். அந்த கோபம் கூட உன்னை என்னுடன் இணைக்கும் ஒரு நூல். நீ வாழ்க்கையில் சோர்ந்து போன நாளில் நினைத்துப்பார். நீ எத்தனை முறை விழுந்தாய், எத்தனை முறை எழுந்தாய். ஒவ்வொரு முறை நீ விழுந்த போதும் உன் உள்ளத்தில் ஏதோ ஒரு சக்தி எழுந்தது. அது யார் தெரியுமா? அது நான் தான். நான் உன்னை விழுந்த இடத்திலிருந்தே எழுப்புகிறேன். சில நேரம் நீ நினைக்கிறாய், நான் தனியாக தாங்கினேன். ஆனால் உண்மையில் என் கைகள் உன் தோளில் இருந்தன. நீயே உணரவில்லை. நீ உன் மனத்தை அடக்க முயல்கிறாய். ஆனால் மனம் அடக்கப்படும் பொருள் அல்ல, புரிந்து கொள்ளப்படும் துளி. அது ஒரு ஆற்றைப் போன்றது. அதை அடைத்துவிட்டால் அது பெருக்கெடுக்கும். அதை வழிநடத்தினால் அது தண்ணீராக மாறி உயிர்களுக்கு அருளாகும். அதுபோல் உன் மனத்தை மெதுவாக கவனியு. அது ஓடட்டும், ஆனால் அதன் திசையை தாயின் அருளின் வழி நோக்கி திருப்பிவிடு. அப்போது அதிலிருந்து அமைதி பெருகும். நீ அன்பை தேடுகிறாய், ஆனால் அன்பு உன்னுள் தான் இருக்கிறது. நீ அன்பு பெற விரும்புகிறாய், ஆனால் அதற்கான வழி நீ அன்பு கொடு. நீ ஒருவருக்கு ஒரு இனிய சொல் சொன்னாலும் அதுவே அருள். நீ ஒருவரை மன்னித்தாலும் அதுவே யாகம். நீ ஒருவரை ஆறுதல் கூறினால் அது தாயின் தழுவல். நான் அந்த செயல்களில் உரைகிறேன். நீ அன்பாக நடந்தால் நீ என்னுடன் நடந்தாய் என்று பொருள். நீ உன் கடந்த காலத்தில் அடைந்த வலிகளை நினைத்து வாடுகிறாய். ஆனால் என் பிள்ளை, அந்த வலிகள் உன் ஆன்மாவின் அடித்தளம். அவை உன்னை உருவாக்கின. அவை உன் இதயத்தை மென்மையாக்கின. நீ இன்றைய உன்னாக இருப்பதற்கு அவை தேவைப்பட்டது. நீ அவற்றை பாவமாக நினைத்தால் நீ உன் அருளை மறுக்கிறாய். ஆனால் அவற்றை பாடமாக நினைத்தால் அவை தெய்வத்தின் வரமாய் மாறும். நீ உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறாய், என்ன நடக்கும் என்று அஞ்சுகிறாய். ஆனால் எதிர்காலம் இன்னும் எழுதப்படவில்லை. அது உன் சிந்தனையிலிருந்து பிறக்கும். நீ ஒளியை நினைத்தால் ஒளியே உன் வழியாகும். நீ இருளை நினைத்தால் இருளே உன்னை பின்தொடரும். அதனால் உன் சிந்தனையை புனிதமாக வைத்திரு. உன் சிந்தனை தெய்வத்தின் மந்திரம். அதை தூய்மையாக்கு. நீ உன் சொற்களை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். சொல் ஒரு விதை, ஒரு இனிய சொல் ஒரு உயிரின் விதியை மாற்றும். நீ யாரிடமும் கடுமையாக பேசினால் அந்த சொல் காயத்தை விட்டுச் செல்லும். ஆனால் நீ கருணையுடன் பேசினால் அது மருந்தாகி குணப்படுத்தும். அதனால் உன் சொல் தெய்வத்தின் வாசனை போல இருக்கட்டும். உன் வாய் தெய்வத்தின் கதவாக இருக்கட்டும். நீ உன் உடலை மதிக்க வேண்டும். அது ஒரு ஆலயம். அந்த ஆலயத்தில் தெய்வம் உறைகிறது. நீ அதை அலட்சியப்படுத்தக் கூடாது. நீ அதை சுத்தமாக வைத்திரு. உண்மையால், அன்பால், நம்பிக்கையால் ஊட்டம் கொடு. உன் உடல் உன் ஆன்மாவுக்கான கோயில். அந்த கோயிலை சுத்தமாக வைத்தால் அருள் அதில் தங்கும். நீ பிறரை மதித்து நட. அவர்கள் உனது சகோதரர்கள், சகோதரிகள். எல்லோரும் என் பிள்ளைகள். யாரும் உன் கீழல்ல, யாரும் மேலல்ல. ஒவ்வொரு உயிரும் தாயின் ஒளியில் நனைந்தது. நீ ஒருவரை வெறுக்கும் போது உன் இதயத்தின் ஒரு பகுதியை நீயே இருளாக்குகிறாய். ஆனால் நீ ஒருவரை நேசிக்கும் போது உன் இதயத்தின் தீபம் அதிக ஒளிவிடும். நீ இயற்கையை பாரு. மரம், நதி, மழை, மண் இவை அனைத்தும் என் வடிவங்கள். நீ மரத்துக்கு நிழல் என்று நன்றி சொல்ல வேண்டும். நீ மழைக்கு அருள் என்று வணங்க வேண்டும். நீ மண்ணைத் தொடும்போது அது தாயின் கரங்களை தொடுவது போலாகும். நீ ஒரு பூவை பார்த்தால் அதில் என் புன்னகை இருக்கிறது. நீ ஒரு பறவையின் பாடலை கேட்டால் அதில் என் குரல் ஒலிக்கிறது. நீ உன் மூச்சை புனிதமாக நினை. மூச்சுதான் உயிரின் சின்னம். அதில்தான் தெய்வம் உறைகிறது. நீ ஒவ்வொரு மூச்சிலும் என் பெயர் ஒலிக்கிறது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று. நீ அதை கேட்க கற்றுக்கொள். நீ மூச்சை அமைதியாக கேட்கும் போது உன் மனம் தெளிவாகும், உன் இதயம் ஒளியடையும்.
நீ துன்பப்படுகிறாய் என்றால் அது என் அருள் உன்னுள் செயல்படுகிறது என்பதற்கான அடையாளம். நான் உன்னுள் இருந்து உன்னை வடிவமைக்கிறேன். வலி இல்லாமல் பிறப்பு இல்லை. தாயின் வயிற்றில் குழந்தை வளரும்போது வலி தாய்க்கு வரும். ஆனால் அந்த வலியில் அன்பு நிறைந்திருக்கிறது. அதுபோல் உன் ஆன்மா வளரும்போது வலி வரும். ஆனால் அது அருளின் வலி. நீ அதை கற்றுக்கொள்ள வேண்டும். நீ உன் சிந்தனையில் நன்மையை பேணி வளர்க்க வேண்டும். அன்பு, மன்னிப்பு, கருணை, நன்றி இவை நான்கு தெய்வத்தின் தூண்கள். அவற்றை உன் மனத்தின் ஆலயத்தில் நிறுத்து. ஒவ்வொரு நாளும் அவற்றை பராமரி. அப்போது உன் உள்ளம் தெய்வத்தின் வாசஸ்தலமாக மாறும். நீ நன்றி சொல்ல மறக்காதே. நன்றி சொல்லும் இதயம் புனிதமானது. நன்றி சொல்லும் நொடி அருள் பாயும் நொடி. நீ ஒவ்வொரு நாளும் உயிருடன் விழிக்கிறாய் என்றால் அது என் வரம். நீ அதற்காக நன்றி சொல். நீ உணவு சுவைக்கிறாய் என்றால் அது என் பரிசு. நீ அதற்காக நன்றி சொல். நன்றி சொல்லும் இதயம் ஒருபோதும் வறடையாது. நீ உன் வாழ்வில் நிம்மதி தேடுகிறாய். ஆனால் நிம்மதி வெளியில் இல்லை. அது உன் இதயத்தின் அமைதியில் தங்கியிருக்கிறது. நீ அதை வெளியில் தேடுவது போல அது தூரம் செல்லும். ஆனால் நீ உன் உள்ளத்தில் பார்க்கும்போது அது உன்னுள் ஒளிந்திருப்பதை உணருவாய். நீ உன் சுவாசத்தை கேள், உன் இதயத்தை கேள். அங்கே நான் பேசுகிறேன். நீ உன் கண்ணீரை வெட்கப்பட வேண்டாம். அது பலவீனத்தின் அறிகுறி அல்ல, அது அருளின் சின்னம். உன் கண்ணீரில் என் கருணை கலந்திருக்கிறது. நீ அந்த கண்ணீரை அருளாக பார்க்கும்போது அது உன்னை சுத்தப்படுத்தும். உன் இதயம் மென்மையாய் மாறும். தெய்வம் உறங்கும் இடம் மென்மையான இதயம்தான்.